குருப்யோ நமஹ. விஷ்ணு பகவானை நோக்கி தபஸ் பண்ணின ஒரு அசுரனுக்கு விஷ்ணு ஒரு வரம் தரார். அந்த வரம் என்னங்கிறத அந்த ராட்சசங்கிட்டே அந்த அசுரங்கிட்டே விட்டுட்டார் விஷ்ணு. வேண்டி வரம் கேள் அப்படிங்கிறார். அந்த அசுரன் கேட்ட வரம் என்ன தெரியுமா? தேவர்கள், ரிஷிகள், மந்திரங்கள், சன்னியாசிகள் இவர்களை காட்டிலும் என் உடல் புனிதமாக கருத வேண்டும். என்னை தொடுபவர்களுக்கும் அந்த புனிதத்தன்மை ஏற வேண்டும் என்று அந்த ராட்சசன் கேட்டான். என்ன ஆச்சரியமா இருக்கா? அதோடு அந்த ராட்சசன் கேட்கல. அவன் கேட்டது லோகக்ஷேமார்த்தமான வரம் தான். மேற்கொண்டு அந்த அசுரன் கேட்கிறான் பாருங்க, விஷ்ணுவை பார்த்து சொல்றான், சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் பூ உலகமும் இருக்கும் வரை எல்லா தெய்வங்களும் உருவமாகவோ அருவமாகவோ இந்த ஊரிலேயே இந்த க்ஷேத்திரத்திலேயே உறைய வேண்டும். அப்படின்னா சாநித்தியம் கொள்ள வேண்டும். இந்த க்ஷேத்திரம் என் பெயரால் விளங்க வேண்டும் என்றென்றும். மேற்கொண்டு அந்த அசுரன் சொல்றான் பாருங்க, விஷ்ணு பார்த்து வரம் கேட்கிறான். இங்கு பிண்டம் போட்டு சிராத்தம் செய்பவர்களின் பித்ருக்கள் அனைவருக்கும் பிரம்மலோகம் சிந்திக்க வேண்டும். மேற்கொண்டு எப்படி தெரியுமா அந்த அசுரன் முடிக்கிறான் அந்த வரத்தை? அந்த பித்ருக்களை எந்த வகை பாவமும் தீண்டக்கூடாது. என்ன ஆச்சரியமா இருக்கா? இந்த மாதிரி ஒரு லோகக்ஷேமார்த்தமான ஒரு வரத்தை ஒரு அசுரன் தனது தபசின் இறுதியில் கேட்பான்னு சொல்லிட்டு, இது இந்த கயா கஷேத்திரம், கயா கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த கயா கஷேத்திரத்துடைய வரலாறு நண்பர்களே. அதாவது இரண்யாக்ஷன் இரண்யகசிப்பன் போன்று கயாசுரனும் அரக்கர் குலத்தில் உதித்த ஒரு அசுரன் தான். அவன் தபஸ் மேற்கொண்டு அது தொடங்கிய உடனே தேவலோகமும் நடுங்கித்தான். உடனே தேவர்கள் பயந்து போய் சிவனை விஷ்ணுவை அணுக, கடைசியில விஷ்ணு வந்து கயாசுரனை அவன் முன்னாடி தோன்றி, உன் தபசை மெஞ்சினேன்ப்பா, நீ நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க, உனக்கு என்ன வரம் கேளுன்னு சொல்லும்போது தான் நம்ம ஏற்கனவே பார்த்தோமே அந்த மாதிரி வரம் கேட்கிறான். கயாசுரன் கேட்ட வரம் தேவர்களே மெய் சிலிர்க்க வைத்தது என்றால் மிகையாகாது நண்பர்களே. இப்படி ஒரு தியாகமா என்று தேவர்கள் வேந்தனர். ஆனா ஒண்ணு, கொஞ்ச நேரத்துக்கு பிறகுதான் அந்த வரத்தின் விபரீதத்தையும் தேவர்கள் புரிந்து கொண்டனர். ஆஹா, அடடே, என்னடா அது ஒம்பா போச்சே, நரக வேதனை அனுபவிக்கும்படியாக விட்டால் என்ன செய்வது என்று ஒரு பயம், அச்சம் இருப்பதனால் தானே மக்களின் நாட்டம் நல் வினையில் செல்கிறது. அந்த குளிர் விட்டு போய்விட்டால், அந்த பயம் போயிடுச்சுன்னா அப்புறம் நல்ல காரியங்களை செய்யும் எண்ணமே இந்த மக்களுக்கு ஏற்படாதே. ஐயோ, தீவினை செய்தாலும் கயாசுரனின் ஸ்பர்சத்தினால் கடை தேறி விடலாம் என்ற தைரியமும் ஏற்பட்டு விட்டால் அப்புறம் வேற வினையே வேண்டாம்ப்பா, சிருஷ்டியின் நீதியே குளறுபடி ஆகிவிடும் என்று தேவர்கள் யோசிக்க ஆரம்பித்தனர். பிறகு மீண்டும் என்ன பண்றது, விஷ்ணு அணுகினான். தேவர்கள் இதற்கு வழி காணும்படி விஷ்ணு வேண்ட, விஷ்ணு என்ன பண்ண, ஆமா சரி அப்படின்னு நேரா கயாசுர திருடன் அந்த கயாவை, அந்த அவன் பேரை கயாசுரன், அவனை கூப்பிட்டு விஷயத்தை சொல்லி, அப்பா நான் ஒரு பெரிய யாகம் பண்ண போறேன், அந்த யாகத்துக்கு வந்து வேதியாக மேடையாக யாகம் செய்ய உனது உடலை தானம் கேட்டாராம். அவனது உடலை தானமா கேட்டாராம். ஒரு நல்ல காரியத்துக்கு தன் உடல் பயன்படுமானால் அதை காட்டிலும் வேறு மகிழ்ச்சி எனக்கு இல்லை என்று அந்த அசுரனான கயாசுரன் கூறி தன் உடலை உடனே கீழே கடத்தினான். பெரிய உடல், பெரிய புதாகரமான உடல் வந்து அவன் படுத்த இடம்தான் மகத தேசத்தை சேர்ந்த சம்பகாரண்யம் என்ற மதுவனம். அதாவது மதுவனும் கோலாகலும் என்ற மலையை தலைக்கு உயரமாக கொண்டு அவன் வேள்விக்கு தன்னை அர்ப்பித்த இடமே கயை என்றும் கதாதர கஷேத்திரம் என்றும் இன்று வழங்கப்படுகின்றது நண்பர்களே. இதுதான் அந்த கயா கஷேத்திரத்தினுடைய பின்னணி, சிக்னிஃபிகன்ஸ்ன்னு சொல்லலாம். மொத்தத்தில் வாழ்க்கையில நாம் எல்லோரும் ஒரு தடவையாவது நம்ம பித்ருக்களுக்கு, குறிப்பாக நம்ம அப்பா அம்மாவுக்கு கயால போய் சிரார்த்தம் பண்ணுவது அந்த பித்ருக்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். யார் பண்றாலோ அந்த கர்த்தாவும் க்ஷேமமா இருப்பார், அந்த குடும்பமும் பரமக்ஷேமமாக இருக்கும். மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ. நாராயண.